வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலம்.
சார், இன்றைய கேள்வி, நம்ம லக்னம் பார்த்துட்டு இருக்கோம், சிம்மம் வரைக்கும் பார்த்திருக்கோம். இன்றைய கேள்வி வந்து கன்னி லக்னக்காரர்கள். கன்னி லக்னக்காரர்கள் வந்து வாழ்க்கையில என்ன செஞ்சா சிறப்பானது ஒரு வாழ்க்கை வாழலாம்?
ஓகே, நம்ம மேஷம் முதல் மீனம் வரையில் உள்ளான பயணத்தில் இன்றைக்கி வந்து நம்ம கன்னி லக்னத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். கன்னி லக்னம் ஒரு டெக்னிக்கலான ஒரு லக்னம். அதாவது டெக்னிக்கல் போர்ஷன்ஸ் எல்லாமே மேக்சிமம் பார்த்திங்கன்னா கன்னி லக்னத்தில் இருக்காங்க. அதாவது இரண்டு பேரை இணைக்கும் வேலை செய்யக்கூடிய அந்த இடைத்தரகர்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு கன்னி லக்னம் ரொம்ப அருமையாக பொருந்தும். இந்த கடை வீதி, பஜார், தெரு, திருவீதிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னத்தை குறிக்கக்கூடிய ஒரு லக்னம். அது மட்டும் அல்லாமல் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவருக்கு புதன் தான் லக்னாதிபதி. இந்த புதன் வந்து நீச்சமாகிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, புதன் நீச்சமாகிற இடம் எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் மீனத்தில். புதன் நீச்சமாகிற இடத்துல தான் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் அடைகிறார். யார் ஒருத்தருக்கு தன் அறிவை சரியாக சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பயன்படுத்த தவறுகிறார்களோ அவர்கள் பெண்களிடத்திலே வசப்பட்டு விடுவார்கள். அதனால தான் புதன் நீச்சமாகிற இடத்துல சுக்கிரன் உச்சமாயிடுவார். டெக்னிக்கலாக டேலண்ட்டாக ஒரு பெண்கிட்ட ஒரு ஆண் வந்து என்ன பண்ணுறாருன்னா, டேலண்டான பர்சனாக இருந்தால் கூட ஒரு பெண்கிட்ட ஏமாந்து போகிறார். ஏன்? அவருக்கு அந்த ஆணுக்கு புதன் எப்பொழுது புதன் வந்து நீச்சம் அடைகிறதோ அப்பொழுது அந்த பெண்ணுடைய அறிவாற்றல் மேலோங்கி சுக்கிரன் உச்சம் அடைகிறது. ஸோ இப்போ இந்த கன்னி லக்னக்காரர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் நீச்சம் என்பதால் இளம் வயதிலே வாழ்க்கை துணையை தேடுவது மிகப்பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் ப்ளஸ் டூ படிக்கும்போதே திருமணத்துக்கு மேலே ஒரு மோகம் வரக்கூடிய லக்னம் எதுனா கன்னி லக்னம். இவங்க தொழில் மேலே மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஏன்? லக்னாதிபதி பத்தாம் வீட்டுக்கு அதிபதி ஆயிடுறார். நம்ம என்ன சொல்கிறோம்? லக்னாதிபதி நீச்சம் ஆகிற இடத்தை நோக்கி ஒரு ஜாதகர் பயணித்தால் அந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்? கீழே வந்துடும். ஒரு கன்னி லக்னத்தில் ஒரு பொண்ணு பிறக்கிறாங்கன்னா அவங்க காலம் ஃபுல்லாக அவங்க வீட்டுக்காருக்கு உழைச்சே அவங்க காலம் போயிடும். காலம் ஃபுல்லாக கிச்சன்லேருந்தே அவங்க வாழ்க்கை போயிடும். காலம் ஃபுல்லாக அவங்கள எதிராளி இந்த சமூகத்துக்காக உழைச்சே அவங்க காலத்தை வீணாக்கிடுவாங்க. கன்னி லக்னனாலே சமூகத்துக்கு உழைக்கக்கூடிய ஒரு லக்னம். நம்ம என்ன சொல்கிறோம்? சமூகத்துக்கு உழைக்க வேண்டாம் அப்படின்பது நம்மளுடைய கருத்தல்ல. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவர் பத்தாம் இடத்தை நோக்கி பயணம் செய்யும் போது அவர் வாழ்க்கை சிறப்படையும். இப்போ ஒன்றும் இல்லை, ஈகோவை விட்டுட்டு தான் என்ற ஆணவத்தை விட்டுட்டு கன்னி லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மாமியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லுங்கள், அவங்களுடைய வாழ்க்கையே மாறும். இது ஜோதிடம் என்பது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா, வாழ்வியல் கூட இணைக்கணும். இந்த இணைத்தல் தான் ஜோதிடம். இது சரியாக இணைக்க தெரிஞ்சவங்க தான் ஜோதிடர்கள்.
இப்போ ஒரு நூறுரூபா நோட்டை ரெண்டாக கிழிக்கிறோம். கிழிச்ச நூறுரூபா நோட்டு ரெண்டுத்தையும் கிழிச்ச நோட்டையும் கிழிச்ச நோட்டையும் ஒன்றா ஓட்டினா தான் மேட்ச் ஆகும். அப்போ வாழ்வியலில் இருக்கக்கூடிய விஷயத்தை கிரகங்கள் கூட கனெக்ட் பண்ணி ஜோதிடத்தில் இணைக்கிறவங்க தான் ஜோதிடம். ஏன்னா பத்தாம் இடம் என்பது மாமியாரை குறிக்கக்கூடிய ஒரு இடம். கன்னி லக்னக்காரர்களுக்கு புதனே வந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பெறுவதால் மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கை மாறலாம். ஆனால் மேக்சிமம் கன்னி லக்னக்காரர்கள் மாமியாரை அவாய்ட் பண்ணிடுவாங்க. மாமியார் வீட்டுக்கு போக மாட்டாங்க, ஈகோ பார்ப்பாங்க. மாமியார் அவாய்ட் பண்ணிட்டு இவர்கள் சமூகத்தை நோக்கியும் நண்பர்களை நோக்கியும் மனைவியை நோக்கியும் காதலை நோக்கியும் பயன்படுவதால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைவார்கள். சரி, மாமியார் இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு அடுத்த ஆப்ஷன் வரும். இப்போ மாமியார் இல்லை அப்படின்னும் போது இந்த கன்னி லக்னக்காரர்கள் சுமை தூக்கி சுமை தூக்கி இந்த கூலி வேலை செய்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க, வெயிட்டு தூக்கிட்டு போகிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு வருடத்தில் ஒரு முறை நல்ல ஒரு ரிச் கிளாஸ் ஹோட்டலில் கூட்டு போயிட்டு நல்ல பியூர் வெஜிடேரியன் வாங்கி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள், வாழ்க்கையே மாறிடும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் இதெல்லாம் பண்ணால் வாழ்க்கை மாறிடுமா? நரேந்திர மோடி ஒரு வாழ் என்ன பண்ணார்? இந்த துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாம் வந்து சீருடை கொடுத்து பாத பூஜை பண்ணி ஹெலிகாப்டர்லேருந்து மலர் தூவின விஷயம் யாருக்கு தெரியும்? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஆள் யாருமே இருக்க மாட்டீங்க. காரணம், அதுவே வந்து மோடிக்கு ஒரு ஜோதிடம் ஜோதிடம் பார்த்து ஜோதிடர் சொன்ன ஒரு விஷயந்தான். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிரகங்கள், நேர காலங்கள், தசாபுத்திகள் இதெல்லாம் தாண்டி வாழ்வியலில் நீங்கள் வந்து உங்களுடைய விஷயத்தை இந்த பத்தாம் இடத்தை கூட எப்படி நீங்கள் இணைக்கிறீங்களோ அதுதான் இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கன்னி லக்னத்தை பிறந்துட்டா முதல்ல தொழில், அதுக்கப்புறம் தான் திருமணம். இல்லை சார் நான் திருமணம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் தொழில்னா நிறைய பேர் வீழ்ச்சி அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்கோ அந்த இடத்தை நோக்கி பயணம் செய்யும் பொழுது கன்னி லக்னக்காரங்களுக்கு புதன் சிம்மத்தில் இருந்தால் வெளிநாட்டுக்கு போங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தொழிலுக்காக வெளிநாடு போங்க. ஸோ இது மாதிரி உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்கார், உங்கள் லக்னாதிபதி எங்கே ஆட்சி பலம் பெறுகிறார் என்பதை நோக்கி நீங்கள் பயணம் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி அடையும். கன்னி லக்னக்காரர்கள் லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் நீச்சமாவதால் நண்பர்கள் கூட சுற்றி உங்கள் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
ரொம்ப அருமையா கன்னி லக்னக்காரர்களுக்கு தெளிவான ஒரு பதிவு கொடுத்திருக்கீங்க சார். நன்றிகள்.
நன்றி.